அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா ஸய்யிதினா முஹம்மதின் வ அலா அலி ஸய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது உங்களுடைய தீன் கல்வி சேனல். இன்னைக்கு நாம ஜின் சம்பந்தமான விஷயத்தை பார்க்கலாம். இந்த மூணு வேளையும் நீங்க தினமும் செய்யும் போது ஜின் உங்களை பார்த்துட்டு தான் இருக்கும். அது விருப்பப்பட்டா உங்க உடம்புல கூட அது புகுந்துவிடும். அதை பத்தியான அறிவிப்பு தான் இன்னைக்கு பார்க்கலாம். முதல்ல ஜின் அப்படிங்கிறது அல்லாஹ்வே தன்னுடைய வேதத்துல கூறியுள்ளான். மனிதர்களையும் ஜின்களையும் வந்து நம்ம சோதிப்பதற்காக படைத்துள்ளோம்ட்டு. நம்மளை மாதிரி ஜின் அப்படிங்கிறது ஒரு படைப்பு தான். அந்த படைப்பும் நம்ம கூட தான் வாழ்ந்து வசித்து வருகிறது. நம்ம கண்ணுக்கு அது தெரியாம இருக்கலாம், இருந்தாலும் அது நம்ம கூட தான் வந்து இருந்துட்டு இருக்கு. ஆனா ஒரு சில நேரங்கள்ல ஜின்னுனால வந்து மனிதர் உடம்புக்குள்ள போக முடியும். அந்த நேரங்களை தான் நம்ம பாக்குறோம். முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே வந்து அறிவித்திருக்காங்க, நீங்க ரொம்ப கடுமையான கோவத்துல இருக்கிறீங்கன்னு வைங்க, அந்த மாதிரி இருக்கும்போது உங்க நிலைகளை மாற்றிக்கொள்ளுங்க. நீங்க உட்கார்ந்துருந்தா எழுந்து நில்லுங்க, எழுந்திருந்தீங்கன்னா நீங்க உட்காருங்க. நீங்க என்ன செஞ்சுட்டு இருக்கீங்களோ அந்த வேலையை விட்டுட்டு வேற வேலையை செய்யுங்க. சிலர்லாம் சொல்லுவாங்க கோவம் வந்தா தண்ணி குடிங்கன்ட்டு. அதாவது வந்து ரொம்ப கடுமையான கோவத்துல இருக்கக்கூடிய சூழ்நிலையில சந்தர்ப்பத்துல வந்து ஜின் உங்க உடம்புக்குள்ள போறது ரொம்ப எளிமையாக இருக்கும். அதனால கடுமையான கோவத்தை தடுத்துக்கொள்ளுங்க. இதுல கொஞ்சம் நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், அல்லாஹ் பொறுமையை வந்து வலியுறுத்தி வந்துள்ளான் எத்தனையோ இடத்துல. கடுமையான கோவத்துல இருக்கிறது, அதோடைய வெளிப்பாட்டை காட்டுறது, இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஷைத்தானுடைய செயலாதான் இருக்கும். அந்த மாதிரி சமயத்துல அல்லாஹுடைய பாதுகாவலை விட்டு நம்ம விலகி இருப்போம். அப்ப நமக்கு வந்து அல்லாஹுடைய பாதுகாவல் இல்லாத நேரத்துல ஜின் நம்ம உடம்புக்குள்ள போகும். இரண்டாவது விஷயம் பாத்தீங்கன்னா, ஜின் நம்ம கூடவே வசித்துட்டு இருக்குதுன்னு நம்ம சொல்றோம். அப்ப நம்ம சாப்பிடும் போது நம்ம கூட தான் இருக்கும், குளிக்கும் போது, துணி மாத்தும் போது, நம்ம நடக்கும் போது எல்லாமே நம்ம கூட தான் அது இருக்கும். அப்ப அது நம்ம கூடவே இருக்கிற சமயத்துல நமக்கு நபி அவர்களே கற்றுக் கொடுத்துருக்காங்க, இரவு தூங்கும் போகும்போது யார் ஆயத்துல் குர்சி ஓதுறாங்களோ அவர்களுக்கு வந்து அல்லாஹ் வந்து மலக்குகளை நியமிப்பான். அவங்களுக்கு வந்து காலையில வரை ஷைத்தானுடைய ஊசலாட்டங்கள்ல இருந்து கெடுதல்ல இருந்து காப்பாற்றப்பட்டுன்ட்டு. அப்ப வந்து ஒவ்வொரு நேரத்திலையும் அது அதுக்குன்னு பாதுகாவல் இருக்கு. உங்களுடைய காலை முதல் இரவு வரை எல்லா வேலைகளையும் செய்யும் போது அல்லாஹுடைய பாதுகாவல் தேடணும். ஷைத்தான் உங்களை விட்டு ஓடி விடுவான். ஜின்னுக்கு உங்களுக்கு நடுவில் ஒரு திரை ஏற்பட்டு விடும். ஜின் வந்து உங்களை வந்து பிடித்து கொள்ள முடியாது. சாப்பிடும் போதோ துணி மாத்தும் போதோ எல்லா நேரங்கள்லயும் நீங்க பிஸ்மி சொல்லுங்க. அதற்கான துவாக்கள் தெரிந்தால் ஓதுவது இன்னும் நன்மையை அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்கும். பிஸ்மி சொல்வதே என்னது, அல்லாஹ்வின் பெயரை கொண்டுன்னு நம்ம வந்து சொல்றோம். அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு நம்ம பாதுகாவல் தேடுறோம். அப்ப அல்லாஹ்வுடைய பாதுகாவல் வந்தோன்னா மற்ற படைப்புகள்லாம் வந்து எந்த ஒரு தீங்கும் உங்களுக்கு செய்ய முடியாது. மூன்றாவது விஷயம் பாத்தீங்கன்னா, நாம சில விஷயத்த ரொம்ப திருட்டுத்தனமா செஞ்சுட்டு இருப்போம். அதுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்ப போன் எல்லார் கையில இருக்குது. யாருமே பார்க்கலைங்கிறதுக்காக நாம வந்து தவறான ஏதாவது ஒரு விஷயத்தை பார்த்துட்டு இருக்கோம். மற்றவங்கள்ட்ட இருந்து மறைத்து தவறான ஒரு விஷயத்தை நீங்க கண்களால பார்ப்பது, நினைப்பது, காதால நீங்க கேட்பது, இந்த மாதிரி வந்து அறாமான விஷயத்தை செய்து அதுல மூழ்கி இருக்கும்போது பாத்தீங்கன்னா உங்க பக்கத்தால ஜின் இருக்கும். ஜின் பார்த்துட்டு தான் இருக்கும். அந்த சமயத்துல ஜின் உங்களோட உடம்புக்குள்ள போகும். அப்பயும் அல்லாஹுடைய பாதுகாவல் இருக்காது உங்களுக்கு தீமையான விஷயத்தை செய்யும் போது. இந்த மூணுலயுமே அல்லாஹுடைய பாதுகாவலை விட்டு விலகக்கூடிய ஒரு விஷயத்தை செய்யும் போதுதான் நம்ம உடம்புக்குள்ள ஜின் போகுது. ஜின் உங்க உடம்புக்குள்ள போகிறதுங்கிறது வந்து சாதாரணமாக சாத்தியமாக இருக்காது. நம்ம ஒருத்தவங்க கூட இருந்துகிட்டே இருக்கணும்னா அவங்கள பார்க்கும்போது நமக்கு அவங்கள பிடிக்கலாம், இல்ல அவங்கள பிடிக்காம போய் அவங்க உடம்புக்குள்ள போய் கெடுதல் செய்யலாம், இல்ல மூணாவது வந்து நம்ம கூடயே அது இருந்துட்டு இருக்கனால நாம செய்யற ஏதாவது ஒரு விஷயத்தினால அது காயப்பட்டிருக்கலாம். இது மூணுமே நமக்கு தெரியாது. அதுக்கு நம்மளை பிடிச்சிருக்கா பிடிக்கலையா, இல்ல நம்ம அதை கஷ்டப்படுத்திருக்கோமான்னு நமக்கு தெரியாது. ஏதாவது ஒரு காரணத்தை கொண்டுதான் அது நம்ம உடம்புக்குள்ள வரும். அப்படி அது வரக்கூடியதும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மூணு சூழ்நிலைகள்ல ஒன்றாக இருக்கும். எல்லா விஷயத்தையும் பிஸ்மி கூறி செய்யுங்க. கடுமையான கோபத்தை விட்டு விடுங்க. மூன்றாவது ஹராமான விஷயத்துல மூழ்கி இருக்காதீங்க. அல்ஹம்துலில்லாஹ், இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நமக்கு தினமும் பயன்படக்கூடிய விஷயத்தை தான், அது அமல்களாக இருந்தாலும் சரி குணங்களாக இருந்தாலும் சரி, அப்படிப்பட்ட அறிவிப்புகளை தான் நம்ம எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம். தவறாம நம்மளுடைய எல்லா வீடியோக்களையும் பார்த்துவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.